அனைவருக்கும் வணக்கம். பெரிய கால பைரவர்களால் துன்புறுத்தப்பட்ட சின்ன கால பைரவரை ஜாக்கி எப்படி கூட்டிட்டு வந்தாருன்ற வீடியோ, ஏன் குட்டியை பாதுகாப்பான இடத்துல விட்டுட்டோன்ற வீடியோ ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ மூன்றாம் பாகம். குட்டியை ஒரு பாதுகாப்பான இடத்துல விட்டுட்டு வந்த மறுநாள் ஜாக்கி மாடியில ரொம்ப சத்தம் போட்டுட்டே இருந்தாரு. எதிர் திசையில இன்னொரு சத்தமும் கேட்டுச்சு. அந்த சத்தம் வேற யாருமே இல்லை, பாதுகாப்பான இடத்துல தான் விட்டுட்டு வந்தோம்னு நினைச்ச அந்த குட்டி அங்கிருந்து தப்பிச்சு மறுபடியும் இங்கேயே ஜாக்கியை தேடி வந்துடுச்சு. உடனே ஜாக்கியை பார்த்ததும் அந்த குட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா அங்கிருந்தே தான் கத்திட்டு இருந்தாரு, இவரு மாடியில இருந்தே கத்தினாரு. கேட்டு திறந்து விட்டதும் தான் ரெண்டு பேரும் அழகா போய் சந்திச்சுட்டாங்க.
இதன் பிறகு இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்க மனசு இல்லை. ஆனால் குட்டியும் வீட்டு உள்ளே வரலை. அதுக்காக நம்ம ஒரு வீடு போல் ரெடி பண்ணலான்ட்டு மாடியில் இருந்த இந்த பேரலை எடுத்து அவங்களுக்காக ஒரு சின்ன வீடு. ஆனால் இது உள்ள ரெண்டு கல் வச்சுருக்கோம். சைடில் ரெண்டு பக்கம் பேரல் உருண்டு போகாமல் இருக்கிறதுக்கு கல் வச்சுருக்கோம். அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. அது உள்ள சாப்பாடெல்லாம் அழகாக நம்ம எந்த சாப்பாடு கொடுத்தாலும் சாப்பிட்டுடுறாங்க. ஜாக்கி கூட அழகாக விளையாடிட்டு இருக்கிறாங்க. இவங்க பெண் இனம், அதனால பசங்கள்லாம் இவங்களுக்கு கண்மணின்னு பேர் வச்சுட்டாங்க. ஜாக்கியோட கண்மணியும் சேர்ந்த கதை இதுதான்.